கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏங்க, இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா?
என்ன
நம்ம வீட்டுக்கு திருட்டு பையன் வந்துட்டாங்க.
என்ன சொல்ற நீ? நம்ம வீட்டில் என்னத்தை திருட போறான்? அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் திருடுறதுக்கு என்ன இருக்கு? திருட வந்தவங்களா பார்த்து ஏதாவது வச்சுட்டு போனாதான் உண்டு.
இல்ல மாமா, உண்மையாவே திருடன் தான். இல்லனா நான் கட்டையால அடிச்சு கட்டி போட்டத அவுத்துட்டு ஏன் ஓடணும்?
அதானே, இப்பதான் ஒரு தொல்லைய பேக் பண்ணி அனுப்புனேன், அதுக்குள்ள இன்னொரு தொல்லை வந்து சேர்ந்துக்கிட்டு நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறாளுங்களே.
அம்மா, எதுக்கு தேவையில்லாத குழப்பம்? பேசாம போலீஸ்ல போய் நாம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அவங்க வந்து பாத்துப்பாங்கல்ல. எங்க இருந்தாலும் புடிச்சு முட்டிக்கு முட்டி தட்டினா ஏன் வந்தான், எதுக்கு வந்தான், யார் சொல்லி வந்தாங்கிற எல்லா விவரமும் தெரிஞ்சிடும்ல.
எதுக்கு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது? அதான் நம்ம வீட்டில் எதுவும் திருட்டு போகலல்ல.
அதுக்காக வீட்டுக்கு வந்த திருடனை ஒண்ணுமே செய்யாம விட்டுட்டா அப்புறம் போர் அடிக்கிறப்பெல்லாம் நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டு போவான்.
ம்,
ஐயோ, வந்தவன் திருடன்தான்னு நாம எப்படி சொல்ல முடியும்? அவன் வீடு மாதிரி கூட நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம். நாம அவனை அடிச்சு கட்டி போட்டு வச்சிருக்கோம். அது வெளியில தெரிஞ்ச அசிங்கம்னு தப்பிச்சு ஓடி இருக்கலாம். அத்தோட அதை விட்டுட்டு வேற வேலையை பார்ப்பீங்களா? சும்மா அதை பத்தியே பேசிக்கிட்டு.
அப்போ நம்ம வீட்டுக்கு வந்தது திருடன் இல்லைன்னு சொல்றீங்களா மாமா?
அதான் நம்ம வீட்டுல எதுவும் திருட்டு போலல.
அப்ப வந்தவன் எதுக்காக நம்ம வீட்டுக்குள்ள வந்திருப்பான்?
ஆ, அதை அவங்ககிட்ட தான் போய் கேட்கணும். ஒண்ணு இல்லாத வீட்டை வச்சுக்கிட்டு திருட வந்தான் திருட வந்தான்னு கத்துனா கேட்கிற நாலு பேரு நம்மள பார்த்து தான் சிரிப்பாங்க. சும்மா இதை பத்தியே பேசிட்டு இருக்காம வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க, போங்க.
இவர் எதைத்தான் காது கொடுத்து கேட்டிருக்காரு இப்ப நீங்க சொல்றதை கேட்க.
சரி திவ்யா, நான் போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வரேமா.
ம், ஏதோ டவுட்டாவே இருக்கே. மாமா ஏன் வீட்டுல உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம திருடனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு? ஒண்ணுமே புரியலையே. அன்னைக்கு ஒரு நாள் மாமா யார் கூடயோ சக்தியை பத்தி பேசிட்டு இருந்தாரு. அது என்னவா இருக்கும்? ஒரே குழப்பமா இருக்கே.
ஹே,
சொல்லுங்கம்மா.
என்ன முகத்தை உம்மனு வச்சுக்கிட்டு எந்த ஆர்வமும் இல்லாம ஏனோ தானோன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்? ஆக்டிவால வேலை செய்ய தெரியாதா?
அப்படிதாம்மா பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க? சும்மா சோம்பேறி மாதிரி ஜம்மு காலத்தெல்லாம் விரிச்சு போட்டுட்டு இருக்கேன். கை நரம்பு தெறிக்கிற மாதிரி பட்டால் பட்டால்னு சத்தம் வர மாதிரி உதறணும், புரிஞ்சுதா?
சரிங்கம்மா.
இந்த அம்மாவுக்கு இன்னைக்கு வேலை செய்யறதுல ஆர்வமே இருக்காது மருமகளே.
ம்,
வழக்கமா இந்த மாதிரி பூஜை விஷயத்தையெல்லாம் அதுக்கான பொறுப்பு விஷயத்தையெல்லாம் இந்த சிட்டுக்குருவி கிட்ட தான் ஒப்படைப்பாங்க. அதனால நான் தான் இங்க எல்லாமே இதையெல்லாம் நான் தான் பண்றேன்னு காட்டிக்கிறதுக்காக பறந்து பறந்து வேலை செய்வாங்க. ஆனா இன்னைக்கு இந்த பூஜைய நான் பொறுப்பெடுத்து நடத்துறேன்ல, அதனால இந்த அம்மாவுக்கு ஆர்வமே இருக்காது. அதுவும் இல்லாம இந்த செல்ல கண்மணி இப்ப கொஞ்சம் மனசு சரியில்லாம இருக்காங்க. ஏதோ ஒண்ணு இவங்கள விட்டு போற மாதிரியே ஒரு ஃபீலிங்ல இருக்கா.
ஃபீலிங்கா?
ம்,
அது என்ன மாதிரி ஃபீலிங் அத்த?
அது அந்த மாதிரி ஃபீலிங் மருமகளே.
ஓஹோ, அந்த மாதிரி ஃபீலிங்கா? Okay okay. இங்க பாரு, உனக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா வேலை முடிச்சுட்டு நீ உன் வீட்ல போய் தனியா ஃபீல் பண்ணு. பூஜைக்கான ஏற்பாடு நடக்கிற இடத்துல இப்படி எல்லாம் செய்யக்கூடாது. டக்கு டக்குன்னு வேலையை பார்க்க ஆரம்பி.
சாமி, பூஜைக்கு வேண்டிய பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாமா?
அம்மா, தாராளமா எடுத்து வைங்கம்மா.
ஆ. சக்தி, பிரியா, பூஜைக்கான பொருள் எல்லாம் ரெடியா இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து வைங்க.
அம்மா, சரிங்கம்மா.
போங்க. அனிதா, பூஜைக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, வா வா.
ஆ,
வாங்க வாங்க.
வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
ஆமா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேன்.
உட்காருங்க. இதோ அவங்களும் வந்துட்டாங்க.
வாங்க வாங்க.
வணக்கம்.
வாங்க.
வணக்கங்க.
கொடுங்கம்மா.
தாயே.
வாங்க.
இன்னும் நிறைய பேர் வரணும்.
வாங்க வாங்க.
வணக்கம். வணக்கம்.
வாங்க, போய் உட்காருங்க.
பாத்ரூம் போனா பாத்ரூம் மட்டும் தான் போகணும். அங்க போய் டான்ஸ் ஆடினா இப்படிதான் ஆகும்.
டாய், கிண்டல் அடிக்கிறேடா அப்பாவ. ஏய் பிரியா, நில்லு, நான் கொஞ்சம்
சார் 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 இது சுமங்கலிக்கு கொடுக்குற தட்டு சார்.
அந்த பழத்தட்டு எப்ப எடுத்துட்டு வருவோம் சொல்லு.
அதெல்லாம் பூஜைக்கு வச்சாச்சு, அப்புறமா தரேன் சார்.
ஓ, என்ன பிரியா பொசுக்குன்னு சொல்லிட்ட, ரொம்ப பசிக்குது. சரி போ. டேய் கைய புடுறா.
வணக்கம்.
வாங்க, அங்க போய் உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ போங்க.
என்னம்மா இன்னைக்கு வேலைக்கு போலையா?
இன்னைக்கு சண்டே அத்தை.
ஓ ஆமால, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதே மறந்து போச்சு. சரி, இன்னைக்கு லீவு தானே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல.
தூக்கம் எங்க அத்தை வருது? எனக்கு எங்க வீட்டு நினைப்பாவே இருக்கு. ருத்ராத்தைய விட்டு ரொம்ப வருஷம் பிரிஞ்சிருந்த பூமிநாதன் மாமா திரும்பவும் அத்தையோட சேர்ந்துட்டாரு. அவரை நான் பார்த்ததே இல்லை. நேர்ல பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா பார்க்க முடியுமான்னு தெரியல. இன்னைக்கு எங்க வீட்டுல கன்னியம்மன் திருமாங்கல்ய பூஜை நடக்குது. ஆனா என்னால அங்க போக முடியாது. போனாலும் ஏத்துக்க மாட்டாங்க.
திவ்யா, என்னம்மா நீ சின்ன புள்ள மாதிரி அழாதம்மா.
என்னால முடியல அத்தை. கடைசி வரைக்கும் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் என்ன சேர்த்துக்காம இப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்களோன்னு எனக்கு தோணுது.
நீ ஏம்மா அப்படியெல்லாம் நினைக்கிற? காலம் எல்லாத்தையும் மாத்தும். அது வரைக்கும் நாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
உனக்கு இன்னொரு இடத்துல நிச்சயம் பண்ணி கல்யாணம் ஆகிற அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ற கோவம் அவங்க எல்லாருக்குமே இருக்கதானே செய்யும்.
நான் என் மனசுக்கு பிடிச்சவரை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அருண் அத்தனை வருஷம் அத்தையோட கம்பெனில ஒர்க் பண்ணிருக்காரு. அவரு எவ்வளவு நல்ல கேரக்டர்னு எல்லாருக்கும் தெரியும் தானே. நம்ம வீட்டு பொண்ணு நல்ல பையனை தானே சூஸ் பண்ணிருக்கான்னு சந்தோஷம் தானே படணும். அதை விட்டுட்டு எல்லாரும் இப்படி வெறுத்து ஒதுக்குறது எப்படி சரியா இருக்கும்?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நியாயம் இருக்குமா. தன்னோட பொண்ண பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சவங்களுக்கு நீ அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஏமாற்றமா தானே இருக்கும். அந்த கோவம் எல்லாம் தணியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
என் அம்மா என் மேல கோவமா இருக்காங்க சரி, ஏன்னா அவங்க கேரக்டரே அப்படிதான். ஆனா ருத்ரா அத்தையும் என் மேல கோவமா இருக்காங்கிறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கன்னியம்மன் திருமாங்கல்ய பூஜைக்கு என்ன அத்தை கூப்பிடணும்னு நேத்து நைட்டு ஃபுல்லா நான் எத்தனை கடவுளை வேண்டிட்டு இருந்தேன் தெரியுமா? என் வேண்டுதல் எதுவுமே நிறைவேறல.
எந்த வேண்டுதலும் உடனே நிறைவேறாதுமா. அதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். நடக்குங்கிற நம்பிக்கை மட்டும் மனசுல இருக்கணும், அவ்வளவுதான்.